நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது குல தெய்வம் எங்களுக்கு தெரியல சார் அப்படின்றவங்களுக்கும், வீட்டில் ஒரே செய்வினை பிரச்சனை, கடன் தொல்லை, நிம்மதி இல்லை, மூதாதையர்களோட நடமாட்டம் இல்லை, அவங்களோட ஆசீர்வாதம் இல்லைன்றவங்களே, அவங்களுக்காக நம்ம ஒரு எளிய பரிகாரம் செய்முறையில் இன்றைக்கி செய்ய போகிறோம். இது வந்து குலதெய்வம் இல்லை தெரியாதவங்களுக்கு, பல நாளாக எங்களுக்கு குலதெய்வமே தெரியல சார், நாங்கள் எங்கள் பெரியவர்கள்லாம் கேட்டு பார்த்தோம் அவங்களுக்கு தெரியலன்னு சொல்கிறாங்க. ஒரு நூறு வருஷமாகவே நாங்கள் குலதெய்வம் வணங்கலை, ஐம்பது வருஷமாகன்றவங்களுக்காக இப்போ நம்ம செய்ய போகிறோம். இதை நீங்களே செய்யலாம். இதை பார்த்துங்க எப்படி செய்யணுன்றதை முதல்ல நான் உங்களுக்கு சொல்ல வரேன். பாருங்க, இது ஒரு சொம்பு. இது வந்து கலச சொம்புன்னுவாங்க. நூல் சுத்தணுன்ற அவசியம் தேவையில்லை ஆச்சுங்களா. இந்த சொம்புக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இது வந்து பாருங்க, ராமேஸ்வரத்தில் போயிட்டு நிறைய பேர் போயிருப்பீங்க. இது மாதிரி ராமேஸ்வரம் போயிட்டு வந்தால் இந்த தீர்த்தம், அல்லது காசி போய் வந்தால் காசி தீர்த்தம். இது ரெண்டும் இல்லைனாலும் பரவாயில்ல, இருந்தால் பரவாயில்ல, இந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னும் போது நீங்கள் வெறுமே தண்ணியை ஊற்றிட்டோம். அந்த சொம்பில் வந்து பன்னீர், பச்சை தண்ணி, மஞ்சள் பொடி, ஏலக்காய், பச்சை கற்பூரம், இது மாதிரி போடுறது ரொம்ப விசேஷம். அதை வந்து கலசத்தை வச்சிருக்கோம். பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தேங்காய், ஒரு தேங்காயில் வந்து மஞ்சள் தடவி கலசம் நிறுத்த இல்லையா, அது மாதிரி அந்த சொம்பு மேலே மாயிலை வச்சு அந்த சொம்புக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், கலசம் நிறுத்தணும். பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இலை. இது நான் ஏன் இந்த மந்தார இலை வச்சிருக்கேன்னு கேட்டிங்கன்னா, வாழை இலை போட்டால் அது வாடிடும். அந்த வாழை இலை வாடி போச்சுன்னா அந்த மறுநாள் பார்த்தா அந்த இலை சுத்துங்கின மாதிரி இருக்கும். அதனால வந்து இது வந்து பாருங்கள் பச்சை அரிசி. இந்த பச்சை அரிசியை இதில் வச்சிடணும். நம்ம பச்சை அரிசியை வச்சு நம்ம வந்து கலசம் எப்படி நிறுத்தணும் இல்லையா, அந்த கலசத்துக்காக இந்த பச்சை அரிசி நம்ம வைக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்து இந்த பச்சை அரிசி நல்லா அப்படி பரவிட்டு, இப்போ நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, அந்த சொம்புல தண்ணியெல்லாம் ஊற்றி இல்லையா, அது மாதிரி வச்சுட்டு இது போல் கலசம், அதாவது நல்லா பார்த்துங்க, இந்த கலசத்தை வீட்டில் வச்சிடும். நீங்கள் தனியாக பூஜை அறை இருக்கிறவங்க வைக்கலாம். பூஜை அறை இல்லாதவங்க நீங்கள் சாதாரணமாக நம்ம சா சாமி படம் வச்சுக்கலாம், அங்கேயே கூட இருக்கலாம். இது வந்து வச்சு நிற்க வைக்கிறது இது ஒரு ஐதீகம். பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாருங்க, எது வந்தாலும் விநாயகரை தீர்க்கக்கூடிய ஒரு விநாயகர். இது வந்து மஞ்சள்ல நான் பிடிச்சிருக்க பிள்ளையார் இங்கே வச்சிரும். பிள்ளையார் வச்சுட்டுமா இப்போ என்ன பண்ணோம், விநாயகரை வந்து வேண்டிக்கணும். விநாயகர் ஸ்லோகம் தெரிஞ்சுங்க சொல்லலாம். ஓம் மூஷிக வாகனம் மோதக அஸ்த அது மாதிரி சொல்லலாம். இல்லை ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்து இளம்பிறை போல் இதனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிப்படை எளிய இதை சொல்லலாம். நீங்கள் விநாயகருக்கு இதை சொல்லிட்டு பண்ணிட்டீங்களா. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இந்த துண்டு இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து கலசம், அதாவது வஸ்திரம்னு சொல்லுவாங்க. இது துண்டு கலசம் வச்சியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னு கேட்டீங்கன்னா, எல்லாத்துக்கும் மேலே வந்து வெத்தலை பாக்கு வச்சுங்களா. வெத்தலை பாக்கு நீங்கள் களிப்பாக்கு தான் வைக்கணும், ரொம்ப இம்பார்ட்டன்ட் முக்கியம். அப்படி இல்லாதவங்க நீங்கள் சாதாரணமாகவே வந்து அதை பாக்கு செய்யலாம், அது மாதிரி வச்சுக்கலாம். வெத்தலை பாக்கு வைக்கிறது விசேஷம்.
வெத்தலை பாக்கு வச்சாச்சு. இதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணுன்னு கேட்டீங்கன்னா, இந்த சொம்பில் நம்ம என்னென்ன ஊற்றிருக்கோம்? தண்ணீர், பன்னீர், அதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி, பச்சை கற்பூரம், ஏலக்காய், இதை போட்டு வச்சுருக்கோம். ஆச்சுங்களா? பிறகு என்ன பண்ணோம், திருஷ்டி எதுவாக இருந்தாலும் வராமல் இருக்கிறதுக்காக முக்கணியில் ஒரு கனி ராஜக்கனி சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழத்தை இங்கே வைக்கிறோம். வச்சாச்சுங்களா? இதுக்கப்புறம் என்ன பண்ணீங்கன்னா முக்கியமானது பாருங்கள், இது வந்து விபூதி. நல்லா தெரியுங்களா? விபூதி ஒன்று. இது நான் வந்து பாத்திரத்தில் வச்சுருக்கேன், நீங்கள் வந்து தொன்னையில் வச்சுக்கலாம். அதாவது பிரசாதம் கூட அந்த தொன்னை, அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக்கும் சிம்பிள் அதை கூட வச்சுக்கலாம். இது வந்து விபூதி. இது வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி. இது மஞ்சள் பொடி. இது வந்து எதுக்குன்னு கேட்டீங்கன்னா குங்குமம். இந்த மூணுத்தையும் வச்சு நம்ம பின்னாடி சொல்ல போகிறோம். இது மூணை வந்து வச்சாச்சு. இப்போ என்ன பண்ண, நம்ம ஏற்கனவே வந்து நம்ம சுவாமிகள்லாம் வச்சாச்சு. அதாவது கலசத்துக்கு எல்லாம் நிறுத்தியாச்சு, வெத்தலை பாக்கு வச்சாச்சு, விநாயகர் எழுந்தருளி சொல்லியாச்சு. இப்போ ஊதுவத்தி நம்ம ஏற்றணும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து ரெண்டு தீபம், ஒரு தீபம் நெய், ஒரு தீபம் நல்லெண்ணெய். ஒரு தீபம் வந்து நெய்யும், ஒரு தீபம் நல்லெண்ணெய். தீபம் எப்பவுமே வந்து கிழக்கு நோக்கி எரியணும் அல்லது வடக்கு நோக்கி எரியணும். எனக்கு இந்த திசை வடக்கு கிழக்குன்னா நீங்கள் எந்த வீட்டில் இருக்கீங்களோ அங்கே வந்து நீங்கள் கிழக்கு நோக்கியும் வடக்கு நோக்கியும் வைக்கிறது ரொம்ப விசேஷம். இது வந்து தீபம் வந்து வச்சாச்சு. ஆச்சுங்களா? ஒன்றுத்தில் வந்து நெய் விட்டுருக்கோம், ஒன்றுத்தில் வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். ஆச்சுங்களா? இந்த ரெண்டு தீபத்தையும் ஏற்றியாச்சு. இப்போ எதுக்காக நான் உங்களுக்கு தெரிகிற மாதிரி வச்சிருந்தேன்னா, நீங்கள் வந்து இது மாதிரி செய்யணும். அதை நிறைய பேருக்கு வந்து குலதெய்வம் தெரியல சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்காக வேண்டி இது இது வந்து அதெல்லாம் வீட்டில் வந்து பிரச்சனைகள் நிறையா. தீபம் தெரியுதாப்பா ரெண்டு பேருக்கா? ஆச்சு. இப்போ என்ன பண்ணணுன்னு கேட்டீங்கன்னா ஊதுவத்தி, ஊதுவத்தியை இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஊதுவத்தி ஏற்றிட்டு விநாயகரை வேண்டிட்டு முதல்ல இஷ்ட தெய்வத்தை, ஏன்னா குலதெய்வம் உங்களுக்கு தெரியல இல்லையா, அந்த மாதிரி தெரியாதவங்க வந்து நீங்கள் வச்சு என்ன பண்ணோம், இந்த கலசத்துக்கு ஓம் வக்கரதுண்டாய் தீமைக்கு ஒன்று விநாயகர் சொல்ல ஏகதந்தாய் தீமைக்கு வக்கரதுண்டாய் தீமை தன்னை தந்தி பிரசாதம்னு சொல்லி உங்கள் இஷ்ட தெய்வம் உங்களுக்கு என்னென்ன சாமி பிடிக்குமோ அதெல்லாம் வேண்டிட்டு இந்த ஊதுவத்தியில் இந்த பழத்தில் நீங்கள் ஊதுவத்தியை சொருவிடணும். ஆச்சுங்களா? இப்போ வந்து என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இப்போ கற்பூரம் வந்து லாஸ்ட்டில் தான் ஏற்ற போகிறோம். நம்ம முன்னாடி வந்து உங்கள் இஷ்ட தெய்வம், அதாவது நீங்கள் சேருங்க என்ன சின்ன வயசுலேருந்து உங்களுக்கு அப்பா அம்மா இருந்தாங்கன்னா அவங்கள நமஸ்காரம் பண்ணிக்கணும். முதல்ல அப்பா அம்மா நமஸ்காரம் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா இந்த பூஜையை தொடங்கணும். அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு இஷ்ட தெய்வம் என்னவோ, அம்மனோ முருகனோ விநாயகரோ சிவனோ, உங்களுக்கு என்ன தெய்வமோ அந்த தெய்வத்தை ஆத்மாத்மா வேண்டிக்கிட்டு உங்கள் பிரச்சனையெல்லாம் தீரணும், நவகிரகத்தால் ஏற்பட்டுள்ள தோஷம் அனைத்தும் நீங்கணும், வீட்டில் இருக்கிற தொல்லைகள் விலகணும், மன நிம்மதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆத்மாத்மா வேண்டிக்கிட்டு குல தெய்வத்தை எங்களுக்கு காட்டுப்பா. அதாவது உங்கள் குலதெய்வம் என்னவோ அந்த குலதெய்வத்தை காட்டுப்பான்னு விநாயகரை வந்து வச்சுக்கணும். ஓம் மூஷிக வாகன மோதக அஸ்த சாமர கர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. விநாயகர் அது மாதிரி சொல்லுங்க. அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு தெரிஞ்ச ஓம் கணபதியே நமக, ஓம் விநாயகாய நமக, ஓம் விக்னேஸ்வராய நமக, அது மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகத்தை சொல்லுங்க. அதுக்கு பிறகு இந்த இருக்கு இல்லைங்களா மஞ்சள், இது வந்து மஞ்சள் பொடி, இது வந்து குங்குமம், இது வந்து விபூதி. இதுதான் ரொம்ப முக்கியம். என்னன்னு கேட்டீங்கன்னா இது பாருங்க, இந்த மோதிர விரல் இருக்கு இல்லையா? இப்போ வந்து ஒரு கிளாஸில் பானகம் அந்த எடுமா பானகம். இப்போ வந்து பானகம் எதுக்காக பானகம் வைக்கிறது கேட்டால், நம்ம மூதாதையர்களும் நம்ம குலதெய்வமும் அவங்கள வந்து நம்மளை தேடி வர்றதுக்கும், நம்ம ஏதாவது பெரியவங்க செய்து, அதாவது நம்ம ஏற்கனவே நம்ம பெரியவங்க வணங்கி வந்த குலதெய்வம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு இல்லையா? அந்த குலதெய்வம் இல்லைன்றதுனால அந்த இப்போ முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் பானகம் தான் தருவாங்க. இப்போ பெருமாள் எழுந்தரில் கருட்டு சிறுநாட்கள் இப்போ பானகம், இப்போ பானத்தை தரது ஏன்னா வாங்குறது கிடையாது. ஏன்னா பாவங்கள்லாம் தீரும், சாப தோஷம்லாம் தீரும். இது பானகம். இதில் வந்து பானகத்தில் வந்து பானகம் வச்சாச்சு, இது வந்து வைக்கிறோம் இல்லையா? இது வந்து முக்கியமானது விஷயம். இது ஏன் வச்சுன்னு பிறகு சொல்கிறோம். இப்போ என்ன பண்ணணும், நூற்றி எட்டு முறை நூற்றி எட்டு முறை, அதாவது குங்குமத்தால் முதல்ல விநாயகர் வேண்டிய விநாயகருக்காக முதல்ல ஓம் கணபதியே நமக, ஓம் கணபதியே நமக, ஓம் கணபதியே நமக, விநாயகருக்கு துதித்தாச்சு. இப்போ இதில் வந்து குங்குமத்தால் நூற்றி எட்டு முறை ஓம் சக்தியே போற்றி, ஓம் சக்தியே போற்றி, இது மாதிரி நூற்றி எட்டு முறை இந்த குங்குமத்தை ஆண் பெண்ணு நீங்கள் கணவன் மனைவி ரெண்டு பேரும் கூட செய்யலாம். மோதிர விரல கட்டை விரலால் எடுத்து போகணும். இது ஓம் சக்தி நூற்றி எட்டு முறை சொல்லியாச்சு. இப்போ இது மஞ்சள் பொடி. இது என்ன சொல்லணும்னா ஓம் நாராயணாய நமக, ஓம் மகாவிஷ்ணுவே நமக, ஓம் வாசுதேவாய நமக. உங்களால் மகாவிஷ்ணுவோட ஸ்லோகம் எத்தனை நூற்றி எட்டு முறை சொல்லணும். இது வந்து நூற்றி எட்டு முறை சொல்லி சொல்லி போட்டுடணும். இது வந்து மஞ்சள் போட்டாச்சு, குங்குமம் போட்டாச்சு. அடுத்தது விபூதி. இது வந்து விபூதி பாருங்க. விபூதி வந்து என்ன சொல்லணும், ஓம் நமச்சிவாய போற்றி, ஓம் நமச்சிவாய போற்றி, ஓம் நமச்சிவாய போற்றி. இது மாதிரி நூற்றி எட்டு முறை இது மாதிரி இதில் சொல்லி சொல்லி போட்டுன்னு வரணும். இது மாதிரி எத்தனை நாள் போடணும், நாற்பத்தி எட்டு நாள் போடணும். இதை வந்து நீங்கள் பூஜையில் வச்சுருக்கீங்களா, இந்த பா சாமான் வச்சுருக்கீங்களா, அந்த கலசம் நிறுத்திருக்கும். இது வந்து இந்த இலை மந்தார இலைன்றதுனால ஒரு வாரம் ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ இது வந்து ஆரம்பிக்கிறது வெள்ளிக்கிழமையில ஆரம்பிக்கும். இது ஆடி மாதம், அற்புதமான அம்மன் மாதம். குலதெய்வம் நம்ம மூதாதையெல்லாம் வீட்டுக்கு வரக்கூடிய ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் வெள்ளிக்கிழமையில ஆரம்பிச்சிங்கன்னா வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் வரைக்கும் இதையே பயன்படுத்தலாம். ஆனால் வெத்தலை பாக்கு மட்டும் மாற்றிக்குங்க. அதே மாதிரி விளக்க சுத்தம் பண்ணிடுங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், கிழக்கு திசை நோக்கியும் வடக்கு திசை நோக்கி தான் தீபம் எரியணும், மேற்கு தெற்கு எரியக்கூடாது. இப்போ இது மாதிரி பண்ணிட்டு இங்கே வச்சிருப்பாரு போச்சில் அச்சதை பண்ணல அந்த விபூதி குங்குமத்தை உங்கள் இல்லத்தில் இருக்க வரைக்கும் பூசிக்கலாம். பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி நீங்கள் அதை அணிந்துக்கலாம். பிறகு இது வெத்தலை இந்த இலையில வச்சிருக்கீங்களா, இது வந்து பசுக்கு கொடுத்துடணும் வியாழக்கிழமை அன்னைக்கு. திரும்ப வெள்ளிக்கிழமை அன்னைக்கு புதுசாக வச்சு திரும்ப நீங்கள் அரை இருக்கணும். இது வந்து நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் தினம் இதை செய்யும்போது ஒரு சிலருக்கு பதினஞ்சு நாள்லயே கனவுல வந்துடும். அதாவது கனவுல வந்து அந்த குலதெய்வம் அவங்களை எழுப்பி சொல்லும், நான் தான் அவங்க குலதெய்வம் அப்படின்னு அவங்களுக்கு வந்து கனவுல தோத்தரிக்கும். அப்படி இல்லைன்னா இவங்களுக்கு வயசானவங்க ரொம்ப தூரத்துலேருந்து வருவாங்க. அதாவது ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே எண்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க, ஒரு ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் அவங்க வந்து இவங்க கிட்ட சொல்லுவாங்க, எப்பா இந்த ஊரில் தான் இருந்தால் நாங்கள் இந்த சாமி உங்கள் குலதெய்வம் தான் சொல்லி உங்களை அழைச்சிட்டு போய் அந்த கோயிலே காட்டுவாங்க. இது கண் கூட உண்மை. குலதெய்வம் தெரியாதவங்க, வீட்டில் பிரச்சனை இருக்கிறவங்க, நிம்மதி வேணுன்றவங்க இது செய்யுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பூஜை முடிச்சு போய் இந்த பானகத்தை உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே சாப்பிடலாம். ஆச்சுங்களா? இதை மாதிரி செய்யுங்க, எல்லா பிரச்சனையும் தீரும். கண்டிப்பாக குலதெய்வம் தெரியாதவங்க இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நாற்பத்தி எட்டு நாளில் உங்களுக்கு இப்போ நான் ஆரத்தி காட்ட போகிறேன். இதை வந்து ஆரத்தின்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஆரத்தி வந்து உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினச்சிக்கோ. ஏன்னா உங்களுக்கு குலதெய்வம் தெரியல இல்லையா? இஷ்ட தெய்வம் உங்களுக்கு என்ன தெய்வமோ ஓம் நமச்சிவாய சொல்லலாம், ஓம் கணபதியே சம, ஓம் முருகாயன, ஓம் நாராயணாயன, ஓம் வாசுதேவாய நம ஓம். உங்களுக்கு என்ன தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்தை மூணு முறை காமிச்சிட்டு இந்த ஆரத்தியை வச்சுட்டு இது ஏற்கனவே இந்த வேற ஒரு பாத்திரத்தில் நம்ம கொஞ்சம் தண்ணி வச்சு தீர்த்து வச்சுக்கலாம். இந்த தீர்த்தத்தை நீங்கள் விளாடணும். இதுதான் வந்து இப்போ உங்களுக்கு குலதெய்வம் அறியறதுக்காக இது ஒரு வழிமுறை. இந்த குலதெய்வத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் இந்த பரிகாரம் செய்யுங்க. கண்டிப்பாக முருகனோடும் உங்கள் இஷ்ட தெய்வ அருளோடும் நிச்சயமாக நீங்கள் உங்கள் குலதெய்வத்துக்கு அனுபவம். அது மட்டும் இல்லை, வீட்டில் இருக்க துஷ்ட சக்தி, நிம்மதி, பிரச்சனை, செய்வினை எல்லாமே நீங்கி நற்பலன்கள் உண்டாகும். இதை ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை ஆரம்பிங்க. ஆடி மாதம் எந்த நாளில் வேணாலும் ஆரம்பிக்கலாம். இது குலதெய்வம் தெரியாதவங்களும் வீட்டில் பிரச்சனை செய்து பாருங்கள். இந்த இது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தரும். நாற்பத்தி எட்டு நாளில் உங்கள் கனவுல கண்டிப்பாக தோணும். நாற்பத்தி எட்டாவது நாள் நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை தரிசனம் பண்ணிடுங்க. இது கண்கண்ட உண்மை. யூடியூப் நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வேறு வீடியோவில் சந்திக்கிறோம்.